அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆவணி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று நமது நாடக மன்றங்கள் எங்கெங்கே போகுது என்று பார்க்கலாம். இன்று இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு நாடக மன்றம் நாகமலை, நாகமலை என்ற இடத்தில் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரந்தை, கரந்தை இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து ஆற்காடு ரூட்டில் சுமங்கலி கூட்டுரோடு போய் கேட்டிங்கன்னா கரந்தை என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா திமிரி பிடிஓ ஆஃபீஸ் பேக் சைடே இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று நமது ரோஜா நாடக மன்றம் கொண்டையாங்குப்பம், கொண்டையாங்குப்பம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து நல்லூர் போகிற ரூட்டில் கொண்டையாங்குப்பம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம், ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரையப்பாக்கம், அரையப்பாக்கம் வை மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா அரையப்பாக்கம் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்யலாம். என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர் ஆரணி. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.